இன்றைக்கு பழனி ஆண்டவரை தரிசிக்கிற வாய்ப்பு கிடைத்தது அதைவிட என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் இடைவெளிக்கு பிறகு ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை தரிசிக்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அதை எண்ணி பெருமைப்படுகிறேன் மகிழ்ச்சி அடைகிறேன் நாம் இந்த மண்ணின் மைந்தர்கள் பூர்வீக குடிகள் உழைப்பதற்காக மட்டுமே நாம் பிறக்கவில்லை ஒடுக்கப்படுவதற்காக மட்டுமே நாம் பிறக்கவில்லை நாம் நாம் இந்த அரசியல் களத்திலே அடியெடுத்து வைத்த போதே வைத்த முழக்கம் எளிய மக்களை அதிகார வலிமையுள்ளவர்களாக மாற்ற வேண்டும் என்பதுதான் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் எளிய மக்களுக்கும் அதிகாரம் என்பது ஆனால் அதை அவ்வளவு இலகுவாக எட்டி பிடித்து விட முடியாது பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள் முதலமைச்சராக என் கேள்வி மாத்தி கேட்கலாம் இல்லையா எப்ப நீங்க பிரதமராக போறீங்க அப்படின்னு கேட்டாங்க ரெண்டும் ஒண்ணுதான் அப்படி கேட்கூடாது முதலமைச்சரா பிரதமரா என்பதல்ல அடிமைகளாக உழழுகிற மக்களை ஆளும் சக்தி உள்ளவர்களாக வலுப்பெற செய்ய வேண்டும் அதிகார வலிமை உள்ளவர்களாக வலுப்பெற செய்ய வேண்டும் ஆட்சி அதிகார பீடத்தில் அமரக்கூடியவர்களாக வலுப்பெற வேண்டும் நான் இருபது வருஷத்துக்கு முன்னால ஒரு பத்திரிகை பேட்டி கொடுத்தேன் நானும் முதலமைச்சர் கனவு கொண்டிருக்கிறேன் எனக்கும் முதலமைச்சர் பதவி உண்டு கனவு உண்டு அப்படின்னு அப்படின்னா நானே முதலமைச்சனார் போய் உட்காரன்னு அர்த்தம் இல்லை எளிய மக்களும் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லுவோம் எனக்கும் முதலமைச்சர் கனவு உண்டு அப்படின்னு ஒரு டைட்டிலே போட்டாங்க அப்போ ஆகவே இன்றைக்கு நாம் முதல் புள்ளியை வைத்திருக்கிறோம் இன்னும் கோலம் போடுறதுக்கு நிறைய புள்ளிகள் தேவை ஒரு புள்ளியை வச்சுட்டு ஒரு பெரிய கோலத்தை வாசல் நிரப்பி போட முடியாது வாசலை அடைச்சி ஒரு பெரிய கோலம் போடணும்னா நூற்று கணக்கான புள்ளி வச்சாதான் கோலம் போட முடியும் ஒரு புள்ளியை வச்சுட்டு பெரிய கோலத்தை போட முடியாது அதை போல அடியெடுத்து வைத்தவுடனே ஆட்சியை கைப்பற்றி விட முடியாது கட்சி தொடங்காமலே பல பேர் ஆட்சிக்கு வர ஆசைப்படுகிறார்கள் அதுவே நாம் அங்குளம் அங்குளமாக வளர்ந்து வருகிறோம் தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக வலுப்பெற்று வருகிறோம் தமிழகத்தின் அரசியல் விதிகளை திருத்தக்கூடிய வலிமை பெற்றவர்களாக நாம் வளர்ந்து வருகிறோம் இன்றைக்கு மகாராஷ்டிரா மாநிலத்திலும் சிறுத்தை கொடி பறக்கிறது கர்நாடகா ஆந்திரா கேரளா தெலுங்கானா என்று தென்னிந்திய மாநிலங்கள் முழுவதிலும் சிறுத்தை கொடி பறக்கிறது அப்படி ஒரு நம்பிக்கை நம் மீது மக்களுக்கு உருவாகி இருக்கிறது அந்த நம்பிக்கையை தக்க வைக்கக்கூடிய வகையிலே நாம் நம்முடைய கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும் அதுக்கு தான் இப்போ புதுசாக ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அறிவிச்சிருக்கிறோம் இந்தியாவிலேயே எந்த கட்சியும் இந்த முயற்சியில் இறங்கவில்லை இந்த துணிச்சல் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மட்டும்தான் உண்டு அதற்கு நீங்கள் முழுமையான ஒத்துழைப்பை நல்க வேண்டும்